நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள். Zero double four two seven nine three five eight zero three, mobile double nine six two one nine four zero double two.
எல்லோருக்கும் நமஸ்காரம். அடியேன் பேசப்போவது லலிதா சகஸ்ரநாமத்தின் நாமாவளியில் உள்ள ஒரு முதல் வரியான ஸ்ரீ மாத்ரே நமக என்ற பாடலுக்கு அர்த்தம் சொல்ல விளைகிறேன். நவராத்திரினா பெண்களுக்கு உரிய நவராத்திரி, பெண்களுக்கோசரமே உருவாக்கப்பட்டுள்ளது. பெண் சக்தி வடிவங்களாகிய துர்கா, பார்வதி தேவி, லக்ஷ்மி தேவி, சரஸ்வதி தேவி, இந்த முப்பெரும் தேவியை கொண்டாடி பத்தாவது நான்களாக விஜயதசமி துர்கா அஷ்டமி துர்கா அஷ்டமியை முடிச்சுட்டு அன்னைக்கு மகிஷாசுர மர்தினியை வதம் பண்ணி மறுநாள் விஜயதசமி விஜயத்துக்கு கொண்டு போகிறாங்க. லலிதா சகஸ்ரநாமத்தில் முதல் வரியாகிய ஸ்ரீ மாத்ரே இந்த நாமாவளிக்கு அடியேன் ஒரு சிறு அளவு அர்த்தத்தை சொல்ல விளைகின்றேன். இந்த ராகவேந்திரா சர்மா என்பவர் பாஷ்யம் எழுதியிருக்கிறார். பாஷ்யம் என்றால் விளக்க உரை என்ற அர்த்தம். அதிலிருந்து எடுத்து பேச விளைகிறேன். நம்ம படைச்ச அம்மா தான் ஸ்ரீ மாதா ஸ்ரீ லலிதா பரமேஸ்வரி. இப்போ அப்படின்னா தேவதையா பிரத்யேக தேவதையா என்கிற நமக்கு டவுட் வரும். வேதம் வேதாந்தப்படி ஒரே பரமேஸ்வரன் தான். அவர் தன் சக்தியுடன் இந்த பிரபஞ்சம் எல்லாத்தையும் நிர்வகிக்கிறார் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த ஒரே பரமேஸ்வரன் அநேக ரூபமாக நிர்வகிக்கிறார் அப்படி சொல்லப்படுகிறது. ஒரே ஒரு பரமேஸ்வரன் அநேக ரூபமாகவும் உபாசிக்கிறார், உபாசிக்கவும் படுகிறார். இந்த பரமாத்மாவுக்கு சக்தி தான் சுபாவம். எப்படின்னு சொன்னால் அக்னிக்கு வெளிச்சம் சூடும் சுபாவமோ பரமேஸ்வரருக்கு சக்தி தான் பிரபாவம். நாமே சக்தியை பற்றி பேசுகிறோம்னா பரமேஸ்வரனை பற்றி தான் பேசுகிறோம் அப்படின்னு பொருள். ஈஸ்வரன் சக்தியுடன் சேர்ந்தே இருப்பவர். சக்திக்கும் சிவனுக்கும் எந்த வித்தியாசமும் கிடையாது. ஈஸ்வரனை அம்மா என்று கூப்பிட்ட உடனே அவர் லலிதா பரமேஸ்வரியாக வருகிறார். அவ்வளோதான். இதை தெரிந்த மகான்கள்லாம் சிவ சகஸ்ரநாமம் என்றே சொல்லுகிறார்கள். இந்த இரண்டுக்கும் எந்த பேதமும் கிடையாது. சிவனுக்கும் சக்திக்கும் வேறுபாடு கிடையாது. லலிதா சகஸ்ரநாமத்தில் ஐக்கியம் இருக்கு. முதலிலிருந்து கடைசி நாமாவளி வரைக்கும் ஈஸ்வர சம்பந்தம் இருக்கிறது. சிவசக்தி ஐக்கியமும் இருக்குது. அம்மா என்று கூப்பிட்டால் பரமேஸ்வரி, ஐயா என்று கூப்பிட்டால் பரமேஸ்வரன். இப்ப நாம எந்த தேவதையை தேடினாலும் லலிதா சகஸ்ரநாமத்தில் கிடைக்கும். லக்ஷ்மி வேணும்னா லக்ஷ்மி, ராமர் வேணும்னா மகாவிஷ்ணு, மகாவிஷ்ணுமா வேணுமா மகாவிஷ்ணு. இது இல்லாத தெய்வம் எந்த நாமாவளியிலும் கிடையாது, சகஸ்ரநாமாவளியில கிடையாது. இதை ஜெகன்மாதா ஒருத்தர் தான் பல ரூபத்தில் இருக்கிறார். இப்படிப்பட்ட தாயை முதன் முதலில் வசன்யாதி வாக் தேவதைகள் தான் அற்புதமாக உபாசிக்கிறார்கள். இதில் முதல் நாமாதான் ஸ்ரீ மாத்ரே நமக. பரம பரமாத்மாவுக்கு சக்தி சுபாவம்னா அந்த சக்தி ரூபத்துல தான் அம்பாள் வீட்டிருக்காங்க. அந்த அம்பாள் வந்து முதல் மூன்று நாட்கள் பார்வதியாகவும் அடுத்த மூன்று நாட்கள் என்னவா வராங்க? உங்களைத்தான் கேட்குறேன், உங்களைத்தான் கேட்குறேன். ஆ முதல் மூன்று நாள் பார்வதியாக வராங்க, ரெண்டாவது மூன்று நாட்கள் லக்ஷ்மியாக வராங்க, மூன்றாவது மூன்று நாட்களில் சரஸ்வதி தேவியாக வராங்க. ஒரு மரத்திற்கு முதல் விதை எதுவோ அதுபோல லலிதா சகஸ்ரநாமாவளிக்கு ஸ்ரீ மாத்ரே ஸ்ரீ மாதா என்ற நாமம்தான். சகஸ்ராம் சமஸ் சமஸ்கிருதத்தில் பீஜம் இந்த ஒரு நாமத்தை மட்டுமே சொல்லி சாதனை செய்தால் மொத்த பாடலுக்கும் பலன் அதிகமாக கிடைக்கும். அவ்வளவு மகிமை உண்டு. இந்த ஸ்ரீ மாதா என்ற ரூபத்தில் எந்த எந்த அடிப்படையில் நம்ம படித்தாலும் மாத்ரே நமக ஸ்ரீ மாத்ரே நமக அப்படின்னு இந்த ஒரு வரி மட்டும் சொல்லிகிட்டே வந்தா, ஜெபம் பண்ணிகிட்டே வந்தா பல பலன்களை கொடுக்குறா. நீங்கள் லலிதா சகஸ்ரநாமத்தில் சங்கரா டிவியில் காலையிலையும் சாயந்தரத்துலையும் ஒவ்வொரு பாடலுக்கும் அந்த ஒவ்வொரு வரிக்கும் ஸ்ரீ மாத்ரே நமக மகாராஜ்யே நமக அப்படின்னு சொல்கிற ஒவ்வொரு மந்திரத்துக்கும் அவர் அர்த்தம் சொல்கிறார்.
அதுல அந்த அர்த்தத்துல அந்த அர்த்தத்தோடு நம்ம படிச்சோம்னா மனசுல தங்கும். இந்த லலிதா சகஸ்ரநாமம் நமக்கு வரலையேன்னு கவலைப்பட வேண்டியதில்லை. நமக்கு படிக்க படிக்க அது நமக்கு வந்துடும். மந்திரமா உச்சரிக்க உச்சரிக்க நம்ம பாடல் எழுத்துப்பிழை இல்லாம படிக்கலாம், அவ்வளோ ஈஸியா வரும். பரமாத்மாவை ஆராதனை செய்யலாம். அந்த பரமாத்மான இதுதானே புரிந்து செய்யணும். இந்த பிரபஞ்சத்தில் மட்டும் இல்லை, எல்லா பிரபஞ்சத்திலும் சிருஷ்டிக்கப்படும் எல்லா ஜீவராசிகளுக்கும் பிரம்மா முதல் கீழிருக்கும் வரை யாரேனும் சிருஷ்டிக்கப்பட்டு சிருஷ்டி செய்யப்பட்டு ஸ்ருதி லயம் ஆகிறதோ, ஸ்ருதி செய்யப்படு படுகிறதோ, சிருஷ்டி செய்யப்படுகிறதோ அந்த பரமேஸ்வரனைத்தான். அவர் பரமேஸ்வரனாகத்தான். அப்பா பரமேஸ்வரன் தான், அம்மா பரமேஸ்வரி. அவர் ஐயான்னு கூப்பிட்டான்னு பரமேஸ்வரன் ஓடி வருவார். அம்மான்னு கூப்பிட்டா பரமேஸ்வரன் அம்மாவா ஓடி வருவாங்க. அப்ப வந்து அம்மாவுக்குள்ள, அதாவது சக்தியின் ஐயாவுடைய பரமேஸ்வரனுடைய ஐக்கியம் வந்து சக்தி, சக்திக்குள்ளதான் அடங்கியிருக்கு ஈஸ்வரன். இந்த ரெண்டு பேரும் மாறி மாறி வேறுபாடு எதுவுமே கிடையாது. பிரம்ம சூத்திரத்தை எல்லாவற்றிற்கும் முதல் என்று சொல்கிறார்களோ அதுபோல் லலிதா சகஸ்ரநாமம் பிரம்ம வித்யா என்று சொல்கிறார்கள். இதுதான் ஸ்ரீ வித்யா என்று சொல்கிறார்கள். சிருஷ்டிக்கு தாய், தாய் என்று சொன்னால் முதல் நாமம் ஸ்ரீ மாதா. இந்த ஓர் நாமம் மகாமந்திரம். ஒரு சின்ன விளக்கு மாதிரி வைத்தால் ஆகமம் சொன்ன மாதிரி தேடணுமா? அவர்களை எங்கு தேட வேண்டும்? வேதம் சொன்ன மாதிரி தேடணுமா? அப்படி தேடினா கிடைப்பார்களா? ஜெபம் செய்தால் கிடைப்பார்களா? ஆகமம் சொன்னபடி யோகம் சொன்னபடி செய்தால் கிடைப்பார்களா அப்படின்னு நம்ம சிந்திக்கணும். ஒரு குழந்தை அம்மாவுடன் இருக்கிறார்கள். அந்த குழந்தை வந்து அம்மா அம்மா சொல்றாங்க, கண்ணாமூச்சி விளையாடுற வா அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தை கூட கண்ணாமூச்சி விளையாடுறாங்க. போய் ஒரு இடத்துல போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. அப்ப அந்த குழந்தை வந்து தேட ஆரம்பிக்குது. குழந்தை ஒவ்வொரு இடமா தேடுது. முதல்ல எங்க போகுது? கிச்சன்ல போகுது. ரெண்டாவது ஹாலுக்கு போகுது. மூணாவது எந்த இடத்துக்கு போகுது? எல்லா இடத்தையும் வீட்டுக்குள்ள இருந்த எல்லா இடத்தையுமே போய் போய் பார்க்குது. கடைசியில் தோட்டத்துல போய் பார்க்குது. பக்கத்து வீட்டுலலாம் போய் பார்க்குது, கிடைக்கல. உடனே என்ன செய்ய ஆரம்பிக்குது? அழ ஆரம்பிக்குது. அழ ஆரம்பிக்குது. யாரிடமும் போய் கேட்டாலும் கிடைக்கல அந்த குழந்தைக்கு. உடனே என்ன செய்யுது? உடனே ஏக்கத்துல அம்மா அப்படின்னு அழ ஆரம்பிக்குது. ஆற அழ ஆரம்பிச்சதுமே கொஞ்ச நேரம் லேசா அழ ஆரம்பிச்ச குழந்தை கொஞ்சம் சத்தமா அழ ஆரம்பிக்குது. உடனே என்ன செய்யற அம்மா ஓடி வந்து குழந்தைய தூக்கி கொஞ்சி முத்தமிட்டு எப்படியெல்லாம் சந்தோஷப்படுத்துகிறாள். அந்த குழந்தை மாதிரி நாமும் கூப்பிட்டா நமக்கு ஓடி வருவார். ஒரு ஆறு மாத குழந்தை அம்மாவுக்கு வேற யாரும் வித்தியாசம் தெரியாது. அதுபோல ஸ்ரீமாதா என்று கூப்பிடும் பொழுது ஆனந்தம். அந்த அடுத்த நாமாவளியில ஸ்ரீ மகாராஜ்ஞி என்ற அடுத்த வரியில அடுத்த சந்தர்ப்பத்துல நான் கூட விளைகிறேன். எல்லோரும் இதை கேட்டதுக்கு மிக்க நன்றி. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுருகானாய் போற்றி, காவாய் கனகமணித்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. பாகம் பெண்ணுருவானாய் போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போகிறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள். Zero double four two seven nine three five eight zero three, mobile double nine six two one nine four zero double two.